ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்மீகம்னா என்ன, ஆன்மீகம் ஒரு கோர்ஸா, அதை போய் எங்கே படிக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க தம்ப்நெயில்லையே. பார்த்துட்டு இப்போ வீடியோக்குள்ளே வரீங்க பார்க்குறதுக்காக என்னென்னு. அதாவதுங்க, ஆன்மீகம் அப்படின்னு என்னன்னா, நம்ம ஆன்மா இருக்கு இல்லையா, ஆன்மா ஆன்மானா என்னன்னு கேட்பீங்க. இப்போ பால் இருக்குல்லங்க, பாலுக்குள்ளே வந்து நெய் ஒளிஞ்சிருக்கு, வெண்ணெய் ஒளிஞ்சிருக்கு, தயிர் ஒளிஞ்சிருக்கு, மோர் ஒளிஞ்சிருக்கு, எல்லாமே உள்ள மறைபொருளாக இருக்கு இல்லையா. ஒரு சில ப்ராசஸ்க்கு அப்புறம்லாம் நெய்யாக மாறுது, வெண்ணெய் எடுக்கிறோம், சாப்பிட்றோம், ஏதோ செய்கிறோம், ஓகேங்களா. அதே மாதிரி இந்த உடம்புக்குள்ளேயுமே ஆன்மான்னு ஒன்று இருக்குது. அவன் தான் இறைவன். இந்த ஆன்மாவை எப்படி உணர்றது, எப்படி அறியறது அப்படின்னா, அப்போ இந்த உடம்புக்குமே ஒரு சில ப்ராசஸ்லாம் பண்ணணும், சரிங்களா. அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் பண்ணிங்கன்னா ஆன்மா எதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் அறிவால் வந்து அதை ஆராய்வீங்க நீங்கள், சரிங்களா. உண்மையான அறிவு வேலை செய்யும்போது ஆன்மா வந்து கண்டிப்பாக வெளிப்படுங்க. இது வந்து என்னுடைய அனுபவம் உண்மைதான். நம்ம சித்தர்கள் நிறைய பேர் சொல்லிட்டு போயிருக்காங்க அந்த மாதிரிலாம். நான் இதை அனுபவிச்சிருக்கேன். அப்போ ஒரு சித்தர் இருக்காருங்க, நான் அவர் ஒரு மகான். இப்போ தான் ரீசெண்டாக கூட அவர் வந்து சமாதி நிலையை அடைந்தார். அவர் எனக்கு சொன்னது என்னன்னா, அதாவது ஒன் நீ அனுபவிச்சுட்டு சாகு, இல்லையா மற்றவங்களை அனுபவிக்க விட்டுட்டு சாகு அப்படின்னு இருக்காரு. சரி, அப்போ நிறைய நான் நிறைய ஆராய்ச்சிகள் நிறைய பண்ணுறேன், நிறைய போட்டு மண்டையை போட்டு பிச்சுக்கிறேங்க, இதுக்கான விடையெல்லாம் தேடுறேன், இவர் என்ன சொல்கிறாரு என்ன சொல்கிறாரு அப்படின்னு. அப்புறம்தான் சில யோக பயிற்சிகள் செய்யும்போது இந்த கொஸ்டினுக்கான எனக்கு ஆன்சரே கிடச்சிது. நிறைய பயிற்சிகள்லாம் இருக்குங்க இதுக்கு வந்து. ஒரு தியானம், தவம், யோகம் இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, நம்மளுடைய ஆன்மாவை பற்றி அறிஞ்சுக்கிறதுக்காக தான். கடவுள்னா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பயிற்சிகள்லாம். இந்த பயிற்சிகள்லாம் நீங்கள் வந்து ஒரு ரெகுலராக பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமான விடையெல்லாம் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் நீங்கள் யாருங்க ஃபஸ்ட்டு? நான் மனுஷன் அப்படின்றீங்க, சரி, ஓகே, ரைட், அது ஒரு பிறப்பு நமக்கு, ரைட். ஆ இப்போ இது என்னுடைய வீடு, அந்த நான் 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 இருக்க வரைக்கும் உங்களுக்கு அந்த ஆன்மா வெளியே வராதுங்க. ஆன்மாவை நீங்கள் பார்க்க முடியாது, இறைவனை நீங்கள் பார்க்க முடியாது, சரிங்களா? சரி, ஓகே, எனக்கு புரியுது உங்களுடைய ஆதங்கம். ஃபஸ்ட்டு நீ உள்ள விஷயத்துக்கு வாமான்னு சொல்கிறீங்க, நான் சொல்கிறேன். ஆன்மா ஆன்மீகம் அப்படின்னா இப்போ இந்த இறைவன், இயற்கை, மெய்ப்பொருள், பரம்பொருள் என்னென்னமோ சொல்கிறாங்கல்ல, கடவுள், சாமி, ஜோதி, இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? இது எல்லாமே ஒன்று தாங்க. இது எல்லாமே ஆன்மா தான். இறைவன் வந்து ஏகன், அநேகன் தான் செயல்படுறான் எல்லாத்துக்குள்ளேயுமே. எல்லா இடத்துலையுமே இறைவன் இருக்கான். இறைவனை பார்க்காத இடமே இருக்காது, சரிங்களா? இப்போ இதை கேட்குற நீங்கள் கூட இறைவன் தான், ஓகேவா? இதை சொல்கிற நான் கூட ஒரு இறைவன் தான். மனுஷன்தாங்க கடவுளே. கடவுள்னு ஒன்று இருக்கா? மனிதன்தான் இறைவன். மனிதனுக்குள்ளே தான் இறைவனே இருக்கான். எப்படி அந்த பாலுக்குள்ள நான் சொன்னேன் இல்லையா, பாலுக்குள்ளே வெண்ணெய் ஒளிஞ்சிருக்கோ அதுபோல் இந்த மனிதனுக்குள்ளே இறைவன் ஒளிஞ்சிருக்காங்க. நீங்கள் இந்த யோகா பயிற்சி, இதுக்கு நிறைய பயிற்சிகள்லாம் இருக்குது. நீ உங்களுக்கு அங்கங்கே கிளா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வாசி யோகம் சொல்லித்தரேன், அந்த யோகம் இந்த யோகம், அந்த மாதிரி நிறைய சொல்லித்தராங்கல்ல, நீங்கள் அவங்கக்கிட்ட போங்க. ஆனால் உண்மையாக யார் இதை சொல்லித்தரான்றது தெரியுமா உங்களுக்கு? எல்லாரும் பணத்துக்காக ஏமாத்துறாங்க. பணம் பறிச்சுக்கிட்டு உண்மையை சொல்லித்தர மாட்டாங்க. இந்தாப்பா கண்ணை மூடி தியானம் பண்ணுப்பா, அதோட முடிச்சுட்டு மூவாயிரத்தை கொடு, நாலாயிரத்தை கொடு அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்திடுவாங்க. சரி, நான் அதை அப்புறமேட்டு பேசலாம், ஓகேவா? இப்போ அந்த இறைவனை, இறைநிலை எப்படி இருக்கும் தெரியுமாங்க? இறைநிலை எப்படி இருக்கும், அதை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் என்னை கூட கேட்கலாம். நான் கண்டிப்பாக அனுபவிச்சிருக்கேன். அனுபவிச்சனால தான் இந்த விஷயமா நான் பேச வரேன் நான். அப்போ நான் சொன்னேன் இல்லையா, என்கிட்ட ஒரு சித்தர் சொன்னார் அப்படின்னு, ஒன்று நீ அனுபவிச்சுட்டு சாகு, இல்லைன்னா மற்றவங்களை அனுபவிக்க விட்டுட்டு சாகு அப்படின்னு. அப்போ நான் நிறைய மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டேங்க. அப்போ அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறேன் யோகா பயிற்சிகள்லாம். அதை பண்ணும்போது அதுக்கான விடைகள்லாம் கிடைக்குது கிடைக்குது எனக்கு. வந்து என்னுடைய ஆன்மா வந்து என்னுடைய பேச ஆரம்பிக்குது. உண்மையை சொல்கிறேங்க, நீங்கள் இந்த பயிற்சி நீங்கள் பண்ணுங்களேன். இந்த பயிற்சின்னு இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு பயிற்சி, ஆனால் க கண்ணை மூடிக்கிட்டு சும்மா கூட உட்காருங்க. ஸ்டார்டிங்கில் உட்கார கூட முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை, மொதல் ஒரு ஒரு நிமிஷம் உட்காருங்க, அப்புறம் ரெண்டு நிமிஷம் ஆகுங்க, அப்புறம் மூணு நிமிஷம், அப்படியே பத்து பதினஞ்சு அந்த மாதிரி கொண்டு போங்க, சரிங்களா? ஃபஸ்ட் நம்மளை உட்கார விடாத நம்மளுடைய வினை வந்து தடுக்க தான் செய்யும், சரிங்களா? நீங்கள் உட்காந்து பாருங்களேன், கண்ணை மூடி நீங்கள் கண் நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாங்க. கண்ணை மூடி ஒரு இடத்துல உட்கா, இப்போ நான் சொன்னது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை தான், ஜஸ்ட் ட்ரை. கண்ணை மூடி ஒரு இடத்துல, யாருமே இல்லாத இடத்துல, காலையிலையோ மாலையிலையோ, இதுக்கு வந்து நான் பிரம்ம முகூர்த்தம் தான் பண்ணணுமா அப்படிலாம் அதெல்லாம் கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு எப்போ முடியுதோ நீங்கள் அப்போ உட்காருங்க, ஓகேவா? கண்ணை மூடிக்கிட்டு உட்காருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நடக்கிறத ஒவ்வொரு விஷயங்களுமே நீங்கள் அதை வந்து கொண்டு வரணும், பழக்கத்தை வழக்கமாக மாற்றணும், ஓகேவா? நீங்கள் அப்படி செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து உங்கள் ஆன்மா வெளிப்படும். நீங்கள் என்ன கொஸ்டின் பண்ணாலுமே உங்களுக்கு டக்கு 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 டக்குன்னு ஆன்சர் கிடைக்குங்க கண்டிப்பாக.
நீங்கள் போய் யாரையும் தேடி அலைஞ்சு கேட்க எந்த சித்தரையும் பார்க்க வேண்டியதில்லை, எந்த சாமியாரையும் போ பார்க்க வேண்டியதில்லை, மகா ஞானி குரு யாரையும் பார்க்க தேவையில்லைங்க. உங்களுக்குள்ளேயே ஆட்டோமேட்டிக்காக எல்லா உண்மையுமே விளக்கப்படும். இது சத்தியம், சத்தியம், சத்தியங்க. இது நான் அனுபவித்த உண்மை, உண்மை, உண்மை. அதைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன், சரிங்களா? இப்போ எதுக்கு சரிங்க, எதுக்கு இந்த தியான பயிற்சி, தவ பயிற்சி, யோக பயிற்சி எல்லாம்? இதெல்லாம் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? எப்படி? சரி, இந்த இறை இறைவன் இருக்கான்ல, இறைவனுடைய உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் என்கிட்ட. ஆமாங்க, நான் சொல்கிறேன் அதையும். இறை உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னடா இந்த பொண்ணு தப்பாக எதையோ இதை இதை கூட சேர்க்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து இதைத்தான் உண்மையாக சொல்ல முடியும். அப்போத்தான் அப்படி சொன்னாதான் உங்களுக்கு இப்படி விளங்கும், சரிங்களா? சரிங்க. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போ போயிருப்பீங்க, அங்கே லிங்க வடிவத்தில் தான் இருக்குது இறைவன். லிங்கத்தை காமிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய புக்ஸில் படிச்சிருப்பீங்க, நிறைய இந்த யூடியூப்பில் என்னென்னமோ வருதே அதில் பார்த்துருப்பீங்க. லிங்கம் வந்து ஆண்குறி, ஆவுடை வந்து பெண்குறி அப்படின்னு இது பண்ணியிருப்பீங்க இல்லையா? உண்மைதாங்க. இதுக்கும் அதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, சரிங்களா? ஆனால் உலக உற்பத்தி அப்படி தானே ஆகுது, கரெக்டு தானே? சரி, நான் உங்களுக்கு பேசி அறுக்கிறேன்னு நினைக்கிறேன். இது ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும், ஓகேவா? இந்த உண்மையை வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த உண்மையை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஓகேவா? அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்விஷர். எதுவாக வேணால் வச்சுக்கோங்க நீங்கள், சரிங்களா? எந்த பேராக வேணால் வச்சுக்கோங்க. உங்களுடைய வெல்விஷர். பாய். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் பாய்.